ஏன்டி கமலா, உன்னை ஏன் மேலே இப்படி தூக்காடு போட்டு வச்சுங்கிறாங்க மரத்தில்?
கருவாச்சி, கம்முன்னு போயிரு, கால் வலியில கடுப்பாக்கறா.
சரி சரி, ஏன் இப்படி நின்றுட்டு இருக்கிற?
உங்க அம்மா தாண்டி என்னை இப்படி பண்ணிட்டு போயிட்டா. சென ஊசி போட்டாடி, அதனால தான் எனக்கு தூக்காடு போட்டு போயிட்டா. சாப்பாடு கூட கொடுக்கல, பசியாக்குதுடி. ஏய் கருவாச்சி, நீனா சாப்பாடு குடுடி.
ஆ, எங்கள் அம்மா என்னத்தான் அடிக்கும்.
குந்தாணி, இங்க என்னடி என்னை வந்து கேள்வி மேல கேள்வி கேட்கற? நானே கடுப்புல இருக்கிறேன், போயிரு எழுந்து. ஏய் கருவாச்சி, அங்க பாரு, அவித்தி தலை உடச்சுன்னு வந்து வச்சுங்கிற உங்க அம்மா, எடுத்துட்டு வந்து தாடி. நின்ன வாக்கிலே சாப்பிட்டோம், அந்த தலை எனக்கு தான் உடச்சுன்னு வந்துனுங்கிற. எப்பா, நம்மளுக்கு சாப்பாடு தான் முக்கியம். கருவாச்சி என்னமோ இன்னைக்கு நல்ல மூடில் இருக்கிறா. வயிற்றுக்கு சாப்பாடு போன பின்னாடி தான் இப்போ நிம்மதியாக இருக்குது. ஏ கருவாச்சி, உங்க அம்மா ஒரு கேள்வி கேட்டு போய்ங்கிறடி. என்னோட புள்ள என்ன மாதிரி தாண்டி பிறக்கும். அம்மாக்காரியே ஹெச்எப் கண்ணுக்குட்டி தான் போடணும், காசு செலவு பண்ணி ஊசி போட்டு போய்ங்கிறான் அப்படின்னு திட்டிப்புட்டு போய்ங்கிறாடி. கட்டையில போறவன். சிரிடி சிரிடி, என்ன மாதிரி புள்ள பேக்கிறவங்க அம்மாளுக்கு மூஞ்சில கரிய பூசுறேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.